திரும்பவும் அந்த கரடிங்க வந்துருச்சுங்களா? பறவைங்க வேலை தானா இதெல்லாம்? ஒருவேளை நமக்கு தான் மனப்பிராந்தி அதிகமாயிடுத்தோ. இன்னைக்கு அந்த கரடிகள் லீவு போட்டு போனாலும் போயிருக்குங்க. என்னை விட்டுடுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கொண்டு போங்க, என்னை விட்டுடுங்க. இதுக்கப்புறம் என்னை இந்த மாதிரி பயமுறுத்துற வேலை வச்சுக்காத.
இந்த சுவையான பழங்களுக்காக ரொம்ப நன்றி இயற்கையே. சாப்பிடு.
குடுடா.
கடைசியா இருக்கிற இதையாச்சும் எனக்கு விட்டு வை.
அங்க மேல பாரு, வெள்ளக்காக்கோ.
ஹேய் டப்ளூ, ஏன்டா பொறுமை இல்லாம இப்படி நடந்துக்கிற? அடே ஓ டேய் தம்பி,
பாத்தியாடா, என் தொப்பை பெருசாகிற அளவுக்கு நான் சாப்பிட்டேன். அண்ணா, என் உடம்புக்கு என்னடா ஆச்சு? ஏதோ பண்ணுது.
உனக்கு இது தேவைதான்டா. இவ்வளவு வேகமாவாடா சாப்பிடுறது?
ஆனா நான் எனக்கு பிடிக்கலடா அண்ணா.
சரி, கவலைப்படாத. இதை சரி செய்ய என்கிட்ட சில பல ட்ரிக்ஸ் இருக்குடா.
ஓ ஓகே
அவ்வளவுதான். இந்தடா.
அண்ணா, என்னதுடா அது? பலூன். இந்த நேரத்துல எனக்கு விளையாடுற மூடெல்லாம் இல்லடா.
டேய் தம்பி, இந்தா இத புடி. சரியா? அப்படியே புடிச்சுக்க.
இதை வச்சு என்னடா பண்றது அண்ணா?
சொல்றத மட்டும் செய்டா தம்பி.
வேணா வேணா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கப்பா. எனக்கு என்ன ஆச்சு? இந்த மாதிரி சத்தம் கேட்கும் போதெல்லாம் நெஞ்சு அப்படியே படகு படகுன்னு அடிக்குதுடாப்பா. ஐயப்பா முடியலடா சாமி, நம்மளோட பிரம்ம தான் நம்மளை இப்படி அலங்கழிக்குது போல.
டே அண்ணா, ஏன்டா எதுக்காக நான் அப்படியெல்லாம் பண்ணுன?
உன்னோட விக்கலை தாண்டா நான் சரிப்படுத்தினேன்.
சூப்பர் அண்ணா, நீ தான் பெஸ்டான அண்ணன்.
என்ன
இல்லடா, அதெல்லாம் இல்ல.
ஒர்க் அவுட் ஆகலையா? அப்ப அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வேண்டியதுதான். தம்பி, இந்த கிரனைட் வெடிச்சதுக்கு அப்புறமாவது உன்னோட விக்கல் நிக்குதான்னு பார்க்கலாம். ஹீயா!
என்ன வெடிகுண்டோ? ஏன்டா நான் உனக்கு எது பைத்தியமோ?
வீடியோ கேம்ஸ் எல்லாம் வாழ்க்கை பாதிக்காதுன்னு யார் யா சொன்னது?
ஏடா விக்கு தேவையில்லாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ தைரியமா இருக்க பழகிக்கடா, சரியா? ஓ அச்சோ, வெடிகுண்டு!
இங்க பாருடா தம்பி, நான் உனக்கு உதவிதான் செஞ்சேன் சரியா? ஆனா நீ தாண்டா எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க. டேய் போரன், விட்றா. என்ன என்ன என்னது வெடிச்ச சத்தமா? அதுக்கு காரணம் நான் தான்ப்பா. இந்த டப்ளுக்கு விக்கல் வந்துருச்சு.
உனக்கு நல்லா தெரியுமா இப்படி பண்ண விக்கல் நிக்குமா? வாரன், என்னால நிக்க முடியல, நான் கீழே விழ போறேன்.
ஏய் டப்ளூ, பார்த்து ஜாக்கிரதடா, இப்படி எல்லாம் ஓடக்கூடாது. தம்பி பாத்துடா, ஜாக்கிரதை.
என்னை காப்பாத்துங்க காய்ஸ்.
தம்பி டப்ளூ,
என்னடா இது, என் காதுல ஏதோ வண்டு சுத்துற மாதிரி இருக்கு. ஏதோ வெடிகுண்டு வெடிச்சிருக்கு. ரைட்டு விடு. வாவ், இந்த வாட்டி மொத்தமா நம்ம கதையை நசுக்கி விட்டுட்டாங்களே.
அப்படிதான்டா குடிச்சுக்கிட்டே இரு. யா நல்லா குடிக்கிறடா, நிறுத்தாம குடி, குடிச்சுக்கிட்டே இருடா தம்பி. இது ஒர்க் அவுட் ஆகும்னு வாரன் தான் சொன்னான். வேகமா வேகமாடா, நல்லா குடிக்க குடிக்கதான் இது நல்லா ஒர்க் ஆகும். என்ன
ஏ காய்ஸ், இப்ப எனக்கு சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படி போடு. தண்ணி குடிச்சா விக்கல் நின்னுடும்னு யாருக்கு தெரியும்? சூப்பர் தம்பி. யா கலக்கிட்ட. ஓஹோ ஓ.
நான் தான் சொல்றேன்லப்பா, ஹிப்னாட்டிசம் வச்சு எதை வேணாலும் கியூர் பண்ணலாம். ஹே டப்ளூ, நீ வாரணிய பாரு, உனக்கு இப்ப தூக்கம் வர மாதிரி இருக்குல்ல? பாரு, அதேதான். வாவ், யா. அவ்வளவுதான், நீ விடுறா, என்னால முடியல.
ஏ இருடா.
என்ன?
டே அண்ணா, ப்ளீஸ்டா அண்ணா, கமான், வேற ஏதாவது வழி இருக்கணும்டா.
இப்போதான் எனக்கு தெளிவாவே புரியுது, எல்லாமே இந்த கரடிகளோட வேலை தான். இந்த கரடிகளை நான் இப்ப என்ன பண்றேன்னு பாரு. இந்த வாத்தியா விக்க உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்க போறான்டா. தயாரா இருக்குடா செல்ல குட்டிகளா.
வாரன், எதுக்கு இந்த நெருப்பு குச்சி? என்னது இது, மூலிகையா? குடிங்க. காட்டுக்குள்ள நெருப்பு இருக்க கூடாது, அது என்ன காரணமா இருந்தாலும் சரி. வருஷம் வருஷம் இந்த மாதிரி நெருப்பால எத்தனை ஏக்கர் காடுகள் அழிஞ்சு போயிருக்குன்னு தெரியுமா?
அச்சோ, பத்த வச்சுட்டாங்களே, இப்ப நான் என்ன பண்றது? அட கடவுளே, தேடி வரும்போதுதான் தண்ணியே இருக்காது. ஒருவேளை இந்த கரடிங்க ரெண்டும் என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க? அதுக்கு மட்டும் காட்டை கொளுத்தி விட்டுருச்சுங்கன்னா அப்புறம் எனக்கு வேலை இருக்காதே.
டப்ளூ, நீ கவலைப்படாத, வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம். நீ என்ன எனக்கு உயிரா தம்பி.
லாகர்விக், எவ்வளவு தைரியம் தான் நீ ஒளிஞ்சிருந்து தாக்குவ, உன்னை விட மாட்டேன்டா. அதை கூடுறோம்.
கண்டு எடுத்துக்கிட்டியாப்பா? நீயே வச்சுக்கப்பா, என்னைய மட்டும் விட்டுருப்பா. அச்சோ, என்னைய விட்டுருப்பா. அச்சோ, வேணாடா வேணாடா, என் முகத்தை மட்டும் விட்டுருக்கடா, சொன்னா கேளுங்கடா.
ஆமா, நாங்க சும்மா விடுவோமா?
மரத்தை நாங்க எப்பவுமே பாதுகாப்போண்டோ.
கொஞ்சம் இரு தம்பி, உன்னோட விக்கல் இப்போ நின்னு போச்சு.
ஓ ஓ ஓ ஏ, நான் அதை கவனிக்கவே இல்லை பாத்தியா? ஓ, எனக்கு விக்கல் வராது. ஏ
அப்ப விக்கல் நிக்கிறதுக்கு லாகர் விக்கு தான் காரணமா இருந்திருக்கான்.
மோசமானவங்களா இருக்காங்களே,
இதோ வரட்டா விக்கு.
என்னைய விட்டுடுங்கடா.
வசமா சிக்கனியாடா.
ஓம்
சாப்பிடாத லோகர் விக், இப்ப விளையாட்ட ஆரம்பிக்கலாமா?
ஹலோ மக்களே, நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கிறது காட்டுக்குள்ள நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள் தான். இந்த உலகத்தோட அழிவு நெருங்கிக்கிட்டு இருக்குன்னு புரளி ஒண்ணு வந்திருக்கு. இனி வருங்காலத்துல என்ன பேராபத்துகள் வரும்னு நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு சொல்ல போனா வெயில் சுத்தரிக்கலாம், அதே சமயத்துல பனி பெய்யறதா இருந்தா பயங்கரமா உரையிற அளவுக்கும் பனி பெய்யலாம்.
உலகத்தோட அழிவா?
அச்சோ, அப்ப இந்த உலகத்துல நம்மளால எதுவுமே சாப்பிட முடியாதாடா. டேய் அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
இருடா தம்பி, இது வெறும் புரளி தானே. பாரு, இன்னைக்கு நாள் நல்லா தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது உலகம் எப்படி அழிய சொல்லு?
ஓ, அப்ப அது சும்மா தான் சொல்லியிருக்காங்களா? நான் பயந்தே போயிட்டேன்டா.
முட்டா கரடிகளா இவங்க தான். என்டர்டைன்மெண்ட் நியூஸ் நம்பவே கூடாது.
டேய் அண்ணா வரியா, நம்ம போய் ஏதாவது பழங்கள் எடுத்து சாப்பிடலாம்.
நாம எஸ்கேப் ஆயிடுவோம்.
வாடா அண்ணா போலாம்.
லோகர் விக், இங்க வாடா.
லாகர் பேக்,
ஓடாத, நில்லு.
உன்னை விட மாட்டோம் லாகர் பேக்.
இந்த மரத்தை மட்டும் வெட்டி கூறு போட்டு அனுப்பினோம்னா நமக்கு பணம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
அவனுக்கு கோபம் வந்துருச்சுடா.
தம்பி ஓடிடலாமா?
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. எங்கடா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா வெளியே வாங்கடா. என்கிட்ட இருந்து உங்களால ஒழிய முடியாதுடா.
அண்ணா, என்னால முடியலடா.
நீ நினைக்கிற மாதிரி நாங்க ஒண்ணும் பண்ணல.
ஆனா நீங்க சொல்றதை இதுக்கப்புறமும் நான் கேட்கற மாதிரி இல்லடா.
பாக்குறதுக்கு அப்படியே பார்பிக்யூ சிக்கன் மாதிரியே இருக்கான்ல.
பயங்கரமா எரிஞ்சிருக்கா.
அடே உங்களை இப்பவே துவைச்சு தொங்க விடுறா இல்லையா பாருங்கடா.
இதை வச்சு அப்புறம் அடிச்சு தொங்க விடுவேன்.
ஏடா மின்னல் தாக்குறதா தாக்குற, என்னதான் தாக்குவியா? ஓவரா தான் போயிட்டு போ.
போடா, நான் ஓடி போயிடலாம்.
இன்னும் எத்தனை வாட்டி தான் நீ எங்ககிட்ட அடி வாங்கிட்டே இருக்க போற?
அடே திமிரு முடிச்ச கரண்களா, இங்க பாருங்கடா, என் பொறுமையை நீங்க ரொம்ப தான் சோதிக்கிறீங்கடா.
அப்படியா சொல்ற? தம்பி ரெடியா இருக்கியா? தம்பி சண்டை போட வந்துட்டு இப்படி சாப்பிட்டுக்கிட்டா இருக்க, இப்பவாவது ரெடி ஆகுடா.
யா இந்தாங்கடா.
வந்துடுறா.
டேய் அண்ணா, அங்க பாரு, எவ்வளவு பெரிய ஐஸ் கட்டின்னு.
ஏய் என்ன திடீர் இப்படி இங்க வந்து விழுந்து கிடக்கு? யாருக்கிட்ட இந்த ஐஸ் கட்டியை பார்த்தாலும் இந்த மித்து பயந்துருவானாடா.
டேய் அண்ணா, இங்க சாப்பிட எதுவுமே இல்லடா, வெளியே போய் ஏதாவது கொண்டு வருவோமா?
எனக்கும் புரியுதுடா தம்பி, ஆனா வெளியே பயங்கரமா மழை பெய்யுது. வெளியே போனா நமக்கு அடிபடும், அதனால வேண்டாம் விடு, எதுவும் பண்ண முடியாது.
டேய் அண்ணா, இங்க பாருடா, இந்த பெரிய இலையை எடுத்து தலையில வச்சுக்கலாம், அப்ப அதுல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம்ல.
தம்பி கொஞ்சம் இருப்பா.
இருடா அண்ணா.
சொன்னா ஏன்டா கேட்க மாட்டேங்கிற? இந்த மாதிரி இலையாலெல்லாம் அந்த ஆலங்கட்டி மழையில இருந்து தப்பிக்க முடியாதுடா தம்பி.
ஒன்னும் அதுக்குன்னு நாங்க விட்டே உட்கார்ந்துருக்க முடியாதுல்ல, எனக்கு சோறு தாண்டா முக்கியம்.
டேய் தம்பி, அந்த ரயில்வே கிராசிங்ல அந்த அனௌன்சர் ஒண்ணு சொன்னார்ல, அது ஞாபகம் இருக்காடா?
அப்படின்னா
அச்சோ, இதுதான் இந்த உலகத்தோட அழிவு.
என்னடா இது திடுது இப்படி இப்படி டெம்பரேச்சர் இறங்கி போயிடுச்சு, ரொம்ப குளிருதே.
சமீபத்துல எல்லா ஊர்கள்லையும் ஆலங்கட்டி மழை பெய்யறதோட டெம்பரேச்சரும் இறங்கி இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தா இந்த உலகத்தோட அழிவு மாதிரி தான் தெரியுது.
உலகத்தோட அழிவா?
வருங்காலத்துல நம்ம புயல் பயங்கரமாகறதோட ஆலங்கட்டி மழைகள் ஆக்ரோஷமா வரது கூட நம்ம பார்க்க இருக்கலாம். அதே சமயத்துல ஒரே வைக்கிற பனி கூட வரும்.
அப்படின்னா இந்த உலகம் உண்மையிலே அழிய போகுதா? ரொம்ப குளிருதே.
டேய் அண்ணா, பழங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சுடா. இதுதான் கடைசி பழங்கள் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நமக்கு எந்த சாப்பாடும் இல்லடா.
அப்படின்னா ப்ராட்காஸ்ட்ல சொன்ன விஷயங்கள்லாம் உண்மைதான் போல.
என்ன
இந்த உலகம் அழிய போறது உண்மைதான்.
ஆஹா, என்ன தேடி மட்டும்தான் பிரச்சனைகள்லாம் வருது. இதுக்கு மேலேயும் நாம வாழ்ந்து எண்ணத்தை கிழிக்க போறோம்.
கவலைப்படாதடா தம்பி, நமக்கு சாப்பாடு கிடைக்காதா என்ன? வா போலாம்.
லாகர் வீக்,
இந்த உலகமே அழிய போகுது. அப்புறம் சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? அவ்வளவுதான்ப்பா, நம்ம எல்லாரோட கதையும் ஒட்டு மொத்தமா முடிய போகுது. பேசாம நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வந்துடுறீங்களா? நாம எல்லாரும் ஒன்னா பார்ட்டி பண்ணலாம்.
Yeah, okay.
Party ஆரம்பிக்கலாமா?
நீயும் வரியோ?
நல்லடா, மேஜிக் இருக்கோ.
ஹேய்
ஹலோ
லாகர்விக், உனக்கு என்ன ஆச்சு? இந்த மாசம் கோட்டா ஏன் வரல?
ஓ, அதையா நீங்க கேக்குறீங்க?
ஆமா, என்ன உன் வீட்ல மியூசிக் சத்தம் கேக்குது?
ஆமாப்பா, மியூசிக் இல்லாம பார்ட்டி பண்ண முடியுமா சொல்லுங்க?
என்னது, நீ வீட்ல பார்ட்டி பண்றியா? அப்போ உன் வேலை போயிருங்கிற பயம் எல்லாம் உனக்கு போயிடுச்சு அப்படிதானே?
டாய், சும்மா காட்டுத்தனமா கத்தாம சொல்றதை கேளுடா. நீ எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க, அவ்வளவுதான்டா உனக்கு மரியாதை. உனக்காண்டி நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ என்னடா கத்திக்கிட்டா இருக்க? உன் கத்தலை கேட்க வேற யாராவது வச்சுக்கடா. ஏன்னா இந்த வேலை ஒண்ணு எனக்கு தேவையில்லடா, இந்த வேலையை விட்டு போறேன்.
என்ன?
சமீபத்துல ஏற்பட்ட மாற்றங்களால உலகத்துல பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த உலகம் அழிய போகுதுன்னு யாரும் கிளப்பி விட்ட பொருளைகள் எல்லாம் பொய்யானதுன்னு இப்போ தெரிய வந்துருச்சு. இனி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த உலகம் நிச்சயமா இனி அழியாது. அதனால எல்லாருமே சந்தோஷமா இருக்கு.
அப்ப இதெல்லாம் சும்மா தான் சொல்லிருக்காங்களோ?
அச்சோ, இந்த பாசு பையன்கிட்ட வேற நம்ம ஓவரா பேசிட்டோமே. எல்லாம் எனக்கு தேவைதான்.
இவன் ஏன் புலம்பிக்கிட்டு இருக்கான்?
இது எல்லாமே உங்க தப்பு தான்டா. வெளியில போங்கடா. இங்க வந்தீங்கன்னா உங்களை தொலைச்சிருவேன்டா. வேலை இல்லாம நாம எப்படி வாழ முடியும்? எல்லாம் போச்சு. எனக்கு என்னமோ முடிவு வந்த மாதிரி இருக்கு. ஹலோ முதலாளி, எப்படியா இருக்கீங்க? நான் தான் விக்கு பேசுறேன்.
விக்கியா? உங்க வேலையே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போன விக்கி இப்ப எதுக்கு திரும்ப கால் பண்ணிருக்க? சரி, உனக்கு இன்னொரு வாய்ப்பு நான் இன்னைக்கு தரேன். இந்த மாசம் கோட்டா எனக்கு டபுளா வரணும், இல்லைன்னா பொட்டி படிக்க கட்டிட்டு கிளம்பு.
சுத்தம்டா. இந்த கரடி இது கூட எப்படி பல்லு கட்டுறது? இருந்தாலும் பரவாயில்ல, சோறு தானே முக்கியம்.
ஹே லாகர்
நீ தப்பிக்கவே முடியாது.
உன்னால தப்பிக்க முடியாதுடா.
உன்னோட உலகம் இப்ப முடிய போகுது.
உன்னோட உலகம் தாண்டா இப்ப முடிய போகுது.